நெக்குந்தி ஊராட்சியில் தூய நெஞ்ச கல்லூரி மற்றும் வனச்சரகம் சார்பாக ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் சீனிராஜ் இதில் பங்கேற்றார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா நெக்குந்தி ஊராட்சி காமராஜர் கிராமத்தில் உள்ள ஏரிக்கரையில் திருப்பத்தூர் தூய நெஞ்சக கல்லூரி ஒய் எஸ் ஆர் மற்றும் ஆம்பூர் வனச்சரகம் இணைந்து ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா தூய நெஞ்சக கல்லூரி துணை முதல்வர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வேளாண்மை இணை இயக்குநர் சீனிராஜ், ஆம்பூர் வன அலுவலர் பாபு, வனவர் பாலகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியா மூர்த்தி முன்னிலையில் எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஆயிரம் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். உடன் ஊர் கவுண்டர் ரேணு, துணைத் தலைவர் சங்கரபாண்டியன், வார்டு உறுப்பினர்கள் வினோத், பாரதி, திருமூர்த்தி, ஊராட்சி செயலாளர் பன்னீர், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.